நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் வெறும் ரசனை, நயம், அழகியல் இதை மட்டுமே சொல்லக்கூடியது மட்டுமல்ல, அதை தாண்டி இந்த மண்ணிலே வாழ்ந்த தமிழ் மன்னர்களுடைய வீரம், கொடை, அவர்களுடைய பராக்கிரமங்களை சொல்லக்கூடிய ஒரு ஆவணமாக இருக்கிறது தான் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள். அதில் ஒன்று தான் இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற இலக்கியம். சேர மன்னர்களுடைய பெருமையை, அவர்களுடைய வரலாறுகளை சொல்லக்கூடிய இதில் இரண்டாம் பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல், புன் உமிழ் குருதி என்று தொடங்கக்கூடிய ஒரு பாடல். ஆரம்பமே பாருங்க, தொடங்கும் போதே புன் உமிழ் குருதி அப்படின்னு சொல்லி ஒரு வீரம் நிறைந்த ஒரு களத்தோட தொடங்குற ஒரு பாடல் தான். இந்த பாட்டு யாருடைய பெருமையை சொல்லுது அப்படின்னா, இமயவரம்பன் அப்படிங்கிற ஒரு பெயருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நெடுஞ்சேரலாதனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல். அவனுடைய பெயர், அவனுடைய புகழே என்னன்னா இமயவரம்பன் அப்படிங்கிறது தான். இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம் பாருங்க. தமிழிலே வரம்பு என்றால் அதற்கு எல்லை என்று அர்த்தம். நீங்க கழனிகள் வைக்கும்போது கூட ஒருவருடைய கழனிக்கு இன்னொரு கழனிக்கு நடுவில் ஒரு எல்லை வச்சாங்கன்னா அதுக்கு பேர் வரப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வரம்பு, வரப்பு, இந்த சொல்லெல்லாம் ஒரு எல்லையை சொல்லக்கூடிய ஒரு தமிழ் சொற்கள். இப்போ இவனுக்கு என்ன பேர் பாருங்க, இமய வரம்பன் அப்படின்னு ஒரு பேர். அதுக்கு என்ன அர்த்தம்னா இவனுடைய எல்லை இமயம் வரைக்கும் இருந்தது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. இலக்கியங்கள் அல்லது பாடல்கள் வரலாறு சொல்ல வேணாம், அவனுடைய அந்த பேரே அவனுடைய வரலாறை சொல்லும் அளவுக்கு இருக்கிற ஒரு சேர மன்னன் தான் இந்த நெடுஞ்சேரலாதன். அவனுக்கு ஏன் அந்த பேர்னா, அவன் இங்கிருந்து வடக்கு நோக்கி சென்று வடநாட்டு அரசர்களை வென்று இமயத்திலே தன்னுடைய வில் கொடியை பொறித்தான் அப்படிங்கிற வரலாறை பார்க்க முடிகிறது. இமயமலை இங்க இருக்கிற பல தமிழ மன்னர்களினுடைய ஒரு கனவு எல்லையா இருந்திருக்கு. எல்லாருக்கும் அந்த மலை மேல போய் தங்கள் கொடியை நட்டா அவர்களுடைய வீரத்தினுடைய ஒரு பெரிய வெளிப்பாடுங்கிற மகிழ்ச்சி இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. பாண்டிய மன்னர்களிலும் கூட ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் இங்கிருந்து இமயம் வரைக்கும் போய் தன்னுடைய மீன் கொடியை பொறித்த வரலாற்றை நாம் பார்க்க முடிகிறது. அதனால தான் சிலப்பதிகாரத்தில் பாண்டியருடைய பெருமையை சொல்லும் போதும் கூட பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று அந்த பாட்டு அவன் இமயம் வரைக்கும் கொடி நட்டு தெற்கிலே அவன் ஆட்சி செய்தான் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. சோழ மன்னருடைய பெருமையை பார்க்கிற போதும் கரிகால சோழன் இமயம் வரைக்கும் சென்று தன்னுடைய புலிக்கொடியை பொறித்தான் என்பதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசம் நாவலந்தேயம் என்கிற பெருமை மிகுந்த பெயர் கொண்ட அன்றைய இந்த இந்திய தேசம், இமயம் என்பது வடக்கிலே ஒரு பெரிய எல்லை. அந்த பெரிய எல்லையிலே நம் தமிழ் மன்னர்களுடைய மீன்கொடியும் புலிக்கொடியும் வில்கொடியும் வானளாவி பறந்தது என்கிற வரலாற்றை சொல்லுவதுதான் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள்.